வணக்கம். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் நிறைய களைகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். நிறைய கழிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை கழிவுகள் என்னென்னா செடியோட கழிவு, தென்னை மரம்னா தென்னை மர தோப்போட வந்து கழிவு, மட்டை, இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அது என்ன பண்ணலான்னா ரெண்டு மரத்துக்கு நடுவில் குழி தோண்டியோ இல்லை அந்த மாதிரி இடத்துல ஃபுல்லாக போட்டு மக்க வச்சோம்னாவே போதும், அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மக்கிரும். அப்படி இல்லை என்ன பண்ணலாங்கிற விஷயத்த விட என்ன பண்ணக்கூடாதுங்கிற விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதில் என்னென்னா தென்னை மர கழிவுகள் மட்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போட்டு எரிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எரிக்கக்கூடாது. இந்த மாதிரி எரிக்கிறப்ப என்னென்னா மண்புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டெப்த்துக்கு போயிடும். நுண்ணுயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ நுண்ணுயிர்கள்னால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செடி கொடி எல்லாம் மரம் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த மாதிரி நுண்ணுயிர்கள் எல்லாமே செத்து போயிடும். அந்த மாதிரி இந்த மாதிரி எரிக்கக்கூடாதுங்க. எரிக்காமல் ரெண்டு மரத்துக்கு நடுவில் தோண்டி ஒரு குழி தோண்டி அது போட போடலாம். இல்லை ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போட்டு அது மேலே நீங்கள் தண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மக்கிரும். இந்த மாதிரி கூடயும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம். நன்றி.